Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, உலர் திராட்சை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அந்த உலர் திராட்சையில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இது சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, இது ஏன் வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடணுமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் உலர் திராட்சை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
உலர் திராட்சையில் நிறைந்துள்ள கால்சியம் சத்துக்கள் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. இந்த உலர் திராட்சையில் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து இருக்கனால நம்மளுடைய எலும்புகளை வந்து வலுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. உலர் திராட்சை இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இந்த உலர் திராட்சை பார்த்திங்கன்னா நம்மளோட இதய ஆரோக்கியத்திற்கு வந்து ரொம்பவுமே நல்லது. இதை ஊற வைத்து சாப்பிட்டு வர இருதய நோயின் அபாயத்தையும் பெருமளவு குறைக்கலாம். இந்த உலர் திராட்சையை வந்து நம்ம ஊற வச்சு சாப்பிட்றனால நம்மளோட இருதய நோயோட அபாயத்தை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவும் உதவியாக இருக்குது. பெண்களுக்கு மாதவிடாய் நாட்களில் ஏற்படும் அதிகப்படியான வலியை போக்க உதவுகிறது. இந்த உலர் திராட்சை பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வலி, வயிறு வலியை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உலர் திராட்சை செரிமான கோளாறுகளான வாயு, நெஞ்செரிச்சல் போன்றவற்றை போக்க உதவுகிறது. இந்த உலர் திராட்சை பார்த்திங்கன்னா செரிமான கோளாறுகளான வாயு பிரச்சனை, நெஞ்செரிச்சல் பிரச்சனை இதெல்லாம் போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உலர் திராட்சையை சர்க்கரை நோயாளிகளும் தாராளமாக சாப்பிடலாம். இந்த உலர் திராட்சையை பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகள் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது, அவங்களுமே தாராளமாக வந்து சாப்பிடலாம். இதில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் உடலுக்கு நிறைய நன்மைகள் தருகிறது. இதில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து வந்து நிறைஞ்சிருக்கனால நம்ம உடலுக்கு வந்து நிறைய நன்மைகளை வந்து தருது. உலர் திராட்சையில் இரும்பு, potassium, copper, vitamin B6, manganese, boron போன்ற சத்துக்கள் உள்ளது. இந்த உலர் திராட்சையில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து இருக்குது, பொட்டாசியம் சத்து இருக்குது, காப்பர் சத்து இருக்குது, வைட்டமின் B6 சத்து இருக்குது, மாங்கனீஸ் சத்து இருக்குது, போரேன் சத்து, இந்த மாதிரி நிறைய விதமான சத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த உலர் திராட்சையில் வந்து நிறைஞ்சிருக்கு. உலர் திராட்சை கருப்பு, பச்சை மற்றும் கோல்டன் என 3 நிறங்களில் கிடைக்கிறது. இந்த உலர் திராட்சை பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும், பச்சை கலரில் இருக்கும், அப்புறம் இன்னொன்று கோல்டன் கலரில், 3 விதமாக தான் இந்த உலர் திராட்சை வந்து இருக்கும். உலர் திராட்சையை தினமும் நீரில் ஊற வைத்து சாப்பிடுவதால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கிறது. இந்த உலர் திராட்சையை வந்து நம்ம டெய்லியும் அப்படியே தனியாக சாப்பிட்றத விட நீரில் ஊற வச்சு சாப்பிட்றதுனால இன்னும் அதிகமான நன்மைகள் வந்து நமக்கு அதிகமாகவே கிடைக்கிது. உலர் திராட்சையை ஊற வைத்து தண்ணீரை குடிக்கும் பொழுது கல்லீரலில் உள்ள நச்சுக்களை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது.
இந்த உலர் திராட்சையை ஊற வைத்த அந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கிறனால நம்ம கல்லீரலில் இருக்க நச்சுக்களை வந்து வெளியேற்றி ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஆரோக்கியத்திற்கு கிடைத்த வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். இதை வந்து நம்ம ஆரோக்கியத்திற்கு, நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அவ்வளோ விதமான சத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த உலர் திராட்சையில் வந்து நிறையாவே நிறைஞ்சிருக்கு. இதில் கால்சியம், இரும்பு சத்து உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து, இரும்பு சத்து ரொம்பவுமே அதிகமாக வந்து நிறைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து சாப்பிடுவதால் இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இந்த உலர் திராட்சையை வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறனால நம்மளுக்கு ரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை அளவை வந்து ரொம்பவுமே சீராக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உலர் திராட்சை கலந்த நீரை குடிப்பதன் மூலம் கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்ற உதவுகிறது. இந்த உலர் திராட்சை ஊற வச்ச நீரை வந்து நம்ம குடிக்கிறனால நம்மளோட கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து வெளியேற்றுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மூளையை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இந்த உலர் திராட்சையை வந்து நம்ம சாப்பிட்றனால நம்மளோட மூளையை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. குழந்தைகளுக்கு இந்த உலர் திராட்சை மிகவும் நல்லது. குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த உலர் திராட்சை வந்து ரொம்பவுமே நல்லது. உலர் திராட்சையில் இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் பி அதிக அளவில் உள்ளது. இந்த உலர் திராட்சையில் பார்த்திங்கன்னா இரும்புச்சத்து, வைட்டமின் பி சத்து ரொம்பவுமே அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. உடலை சுத்தப்படுத்த உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட உடலை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மலச்சிக்கல் உள்ளவர்கள் உலர் திராட்சையை இரவு உறங்கும் முன் ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க வந்து இந்த உலர் திராட்சையை வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டாங்கன்னா, இதே மாதிரி தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே வாய்ப்பு இருக்குது. பாயாசம், பொங்கல், கேசரி போன்றவற்றில் சேர்க்கப்படும் உலர் திராட்சையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. நம்ம வந்து இந்த உலர் திராட்சையை வந்து எதுக்கு பயன்படுத்துவோம்? பாயாசம், பொங்கல், கேசரி இந்த மாதிரி இருக்கலாம், ஸ்வீட்டில் இருக்கலாம் செய்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி அந்த உலர் திராட்சையில் பார்த்திங்கன்னா ஏராளமான மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. கர்ப்ப காலங்களில் ரத்தத்தில் உள்ள பிஹெச் அளவை சமனாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. இந்த கர்ப்பமாக இருக்கவங்க சாப்பிட்றனால இந்த கர்ப்ப காலத்தில் ரத்தத்தில் இருக்கிற பிஹெச் அளவை வந்து சமனாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. செரிமானத்திற்கு உதவுகிறது. இது வந்து நம்ம செரிமானத்துக்கு உதவுது, பல் ஆரோக்கியத்திற்கு உதவுது வர எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு தருது. நம்ம செரிமானத்துக்கும் சரி, பல் ஆரோக்கியம், எலும்பு ஆரோக்கியம், நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து தீர்வு தர்றதுக்கு இந்த உலர் திராட்சை வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கண்களின் பார்வை திறனை அதிகரிக்க உதவுகிறது. நம்மளோட கண்களோட பார்வை திறனை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் எண்ணற்ற பயன்கள் மற்றும் மருத்துவ பயன்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய விதமான பயன்களும் மருத்துவ பயன்களும் நிறைஞ்சிருக்குது. ரத்தத்தில் இருக்கும் ஹீமோகுளோபின் அளவை சரி செய்ய உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட ரத்தத்தில் இருக்க ஹீமோகுளோபினோட அளவை வந்து சரி செய்யறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தினசரி இந்த உலர் பழத்தை சாப்பிடுவதால் குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது. நம்ம டெய்லியுமே இந்த உலர் திராட்சையை எடுத்துக்கிறனால நம்ம குடலில் இருக்க நல்ல பாக்டீரியாக்களோட எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த உலர் திராட்சை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
திராட்சையில் உள்ள அமிலம் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளதால் பெருங்குடல் அலர்ஜி, புற்று தொற்று உள்ளிட்ட அபாயத்தை குறைக்க உதவுகிறது. இந்த உலர் திராட்சையில் பார்த்திங்கன்னா அமிலம், இதில் இருக்க அமிலம் பார்த்திங்கன்னா அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை வந்து கொண்டிருக்கனால நம்மளோட பெருங்குடல் அலர்ஜியும் புற்று தொற்று உள்ளிட்ட அபாயத்தை குறைக்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இரத்த அழுத்தத்தை குறைத்து இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. நம்மளோட ரத்த அழுத்தத்தை வந்து குறைச்சி ரத்த சர்க்கரை அளவை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் சூட்டை தணிக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் சூட்டை வந்து தணிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் எடையை அதிகரிக்க உதவுகிறது. நம்மளோட உடல் எடையை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. நம்மளோட ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்குமே ரொம்பவுமே உதவியாக இருக்குது. குடல் இயக்கத்தை மேம்படுத்த உதவுகிறது. நம்மளோட குடல் இயக்கத்தை வந்து இயங்குறதை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கால்சியம் குறைபாட்டை போக்க உதவுகிறது. இது சாப்பிட்றதுனால நமக்கு கால்சியம் குறைபாட்டை வந்து போக்குறதுக்கு உதவியாக இருக்குது. ரத்த சோகை நோயை போக்க உதவுகிறது. இதை சாப்பிட்றதுனால நமக்கு ரத்த சோகை நோயை வந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஆண்களின் விந்தணு பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக உள்ளது. ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா இது சாப்பிட்றதுனால அவங்களோட விந்தணுக்களும் பிரச்சனைகளும் வந்து நல்ல தீர்வாக வந்து இருக்குது. மூல நோயை சரி செய்ய உதவுகிறது. மூல நோயை வந்து சரி செய்யறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. எலும்பு மஜ்ஜைகளிலிருந்து ரத்தம் ஊறுவதற்கு உதவுகிறது. நம்மளோட எலும்பு மஜ்ஜைகளிலிருந்து ரத்தம் ஊறுவதற்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உலர் திராட்சையில் தாமிர சத்துக்கள் இருப்பதால் ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது. இந்த உலர் திராட்சையில் பார்த்திங்கன்னா தாமிர சத்துக்கள் வந்து இருக்கனால நம்மளோட ரத்தத்தில் இருக்க சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உலர் திராட்சை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இதை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, எதுக்காண்டி நம்ம வந்து இந்த உலர் திராட்சையை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுமா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து இந்த உலர் திராட்சையை வந்து உங்கள் உணவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நம்ம இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் பார்க்கலாம். Thank you friends.